வணக்கம். மீண்டும் இறைஞான அமைப்புலேருந்து உங்களை சந்திக்கிறேன். நாம் யார்? ரமணர் கேட்ட கேள்விதான் நான் யாருங்கிறது. இப்போ நாம் யார் அப்படின்னு, நம்ம உடம்பு கிடையாது, மனசு கிடையாது, ஆன்மா கிடையாது, உயிர். எது இல்லாமல் நம்ம செயல்படுத்த செயல்பட மா முடியாதோ அதுதான் நீங்களாக இருக்கீங்க, அதுதான் நம்மளாக இருக்கும். என்ன தான் இப்போ கேமரா எடுக்குதுன்னு கேட்டால் எல்லா பொருளும் தான் இருக்குது. கரண்ட் இல்லாட்டினா, ஒரு மின்சாரங்கிற ஒரு இல்லாமல் பேட்ரி போடாமல் எப்படி இந்த கேமரா ஆன் பண்ண முடியும், ஆப்ரேட் பண்ண முடியும்? எல்லாமே இருக்குது. இதுக்குள்ளே உள்வாங்குற சக்தி இருக்குது, அதை பதிவு பண்ணுற சக்தி எல்லாமே இருக்குது. அதே மாதிரி தான் அந்த உடம்பு வாங்குது, மனசில் பதியுது, திருப்பி ரிப்ளை கொடுக்குது, எல்லாம் கொடுக்குது. ஆனால் அந்த உயிர் இல்லாட்டினா, இந்த உடம்பு இருந்து உயிர் இல்லாட்டி இது எல்லாமே இருந்து வேஸ்ட்டே உங்களுக்கு. எல்லாமே இந்த கேமரா இருக்குது, எல்லாமே இருக்குது, பேட்ரி மட்டும் இல்லை, சார்ஜ் இல்லை, எடுக்கும் பதிவுமா? கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் யோசித்து பார்ப்போம், அறிவியல் ரீதியாக பார்ப்போம். அப்போ எது மூலாதாரமோ அதுதான் நீங்கள், அந்த உயிர் தான் நீங்கள். ஆனால் அந்த உயிரை நம்ம ஒன்றும் ஏற்றுக்கவே முடியலை. முடிஞ்சால் உடம்பு வரைக்கும் நினைக்கிறோம், இல்லாட்டி முடிஞ்சால் இன்னும் கொஞ்சம் போய் மனசு வரைக்கும் போகிறோம். அதையும் தாண்டி கொஞ்சம் டீப்பாக போனால் ஆன்மா வரைக்கும் போகிறோம். ஆனால் உயிருக்கு வரவே மாட்டேங்கிறோம். ஒரு ஆச்சரியமான விஷயம், இந்த உயிரில் இந்த ஆன்மா மனசு உடம்பு செய்கிற எதுவுமே உயிரை பாதிக்காது, பார்த்து தொடவே முடியாது. பார்த்து அது தனித்துவமாக தான் நிற்கிது. அது ஒரு காற்று போல். அதனால தான் சிலவங்க சொல்கிறாங்க காற்றே கடவுளுங்கிறாங்க. உங்களை வாழ வைக்கிறது எதுவோ அதுதான் உண்மை, அதுதான் கடவுள். எது வாழ வைக்குதோ எனக்கு தெரியலை, அதில் எனக்கு உடன்பாடு கம்மி தான். ஆனால் உங்களை வாழ வைக்கிறது உயிர், அப்போ அதுதான் கடவுள், அந்த காற்று தான் கடவுள். பார்த்து நீங்கள் கேட்குறீங்க, பேசுகிறீங்க, கேட்குறீங்க, எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த உயிர் இல்லாமல் பார்த்துட முடியுமா, கேட்ட முடியுமா? அப்போ அந்த உயிரை நம்ம மதிக்கவே மாட்டேங்கிறோமே. உயிருன்னு நமக்குள்ளே இருக்குங்கிறதே சொல்லும் போது தான் ஞாபகத்துக்கு வரும். ஆமாம், உயிர்னு ஒன்று இருக்குது, மூக்குன்னு ஒன்று இருக்குது, அது வழியாக காற்று போயிட்டு வருதுன்னு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமானது பூராமே எளிமையானது. பார்த்து முக்கியமானது காற்று இல்லாமல் நம்ம வாழ முடியாது. ஆனால் நமக்குள்ளே போகிறதும் தெரியல, வர்றதும் தெரியல, அவ்வளோ எளிமையாக இருக்குது. காரணம் என்னென்னா, எளிமையானது பூரா முக்கியமானது, முக்கியமானது பூரா எளிமையானதாக இருக்குது. இதெல்லாம் நம்ம கான்செப்டில் கஸ்டடியில் இதெல்லாம் இறைவன் கொடுத்துருந்தா, இந்த பிரபஞ்சம் கொடுத்துருந்தா கண்டிப்பாக அதை நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது. பார்த்து வாயில் சாப்பாடு வைக்கிறதோட உங்கள் வேலை முடிஞ்சுச்சு, ஜீரணமாக்க நான் பார்த்துக்கிறேங்கிறது. பார்த்து இந்த ஜீர்ணிக்கிறதை மட்டும் நம்ம கையில் கொடுத்துருந்தானா இன்றைக்கி ஜீரணமாக்காத நாளைக்கு ஜீரணமாக்க ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி நம்ம மாற்றிருப்போம். பார்த்து அதனால் அந்த விஷயங்களை புறாம உயிர் எடுத்துக்கிறது. பார்த்து நீ வாட்டுக்க சாப்பாடை மட்டும் கையில் வச்சு வாயில் மட்டும் வச்சுட்டு மற்ற வேலையை நான் பார்த்துக்கிறேன். இந்த கையில் வைக்கிறது கூட உயிர் வேணும்.
அவ்வளோ முக்கியமானது. உயிர் வேற, ஆன்மா வேற, மனம் வேற, உடல் வேற. இப்போ உடல் என்னைக்காவது சாந்தி அடையணும்னு யாராவது சொல்லியிருக்கோமா? இல்லை மனம் சாந்தி அடையட்டும்னு சொல்லலாம். ஆனால் ஆன்மா சாந்தி அடைன்னு சொல்லலாம். காரணம் என்னென்னா, உயிரில் பதியாது பூராமே, மனசில் பதியாது பூரா, உடம்புல பதியாது பூரா ஆன்மாவில் பதியும் பார்த்து. இந்த பதிவு தான் அடுத்த ஜென்மத்துக்கான ரூட் ஆகுது பார்த்துங்க. அதனால தான் ஆன்மா கொஞ்சம் சாந்தி அடையட்டுங்கிறாங்க. அது அமைதியாகிடுச்சுன்னா அடுத்த ஜென்மமாக போகிறது அமைதியாக இன்னொரு ட்ராவல் ஆகும் அப்படிங்கிறது. இன்னொரு கான்செப்ட் இருக்குது. உயிர் பிரிஞ்ச உடனே தங்குறதுக்கு ஏதாவது இடம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. இப்போ செகண்டு ஆயிரமாக பிரிச்சிங்கன்னா என்ன, மைக்ரோ செகண்டெல்லாம் தூக்கி சாப்பிட்டுன்னு பார்த்துங்க. அந்த செகண்டுக்குள்ளே இங்கேருந்து அமெரிக்கா கூட போயிடும், அந்த உயிர் ட்ராவல் ஆயிரும், அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிரும் பார்த்துங்க. அப்படியே எப்படி முடியும்னா, நீங்கள் இங்கேருந்து ரிங் டவுன் கொடுக்குறீங்க அமெரிக்காவுக்கு வாட்ஸ்அப்பில் பேசணும்னு நினச்சா வாட்ஸ்அப் காலில் செகண்டில் போகிற அளவுக்கு உங்கள்கிட்ட மனிதன் கண்டுபிடிக்கிற ஸ்பீடு இருக்குன்னா அந்த பிரபஞ்சம் கண்டுபிடிச்சது எவ்வளோ ஸ்பீடில் இருக்கும். அதுக்குள்ளே அவன் செஞ்ச பாவ புண்ணியம்லாம் அந்த ஆன்மாக்குள்ளே ஒரு புள்ளியை பதிஞ்சு அப்படியே பின்னொரு கருவில் போய் ஜனிச்சிரும் பார்த்து. அவ்வளோ ஸ்பீடு. அது உயிர் வந்து நிற்கும் போகுங்கிறதெல்லாம் கான்செப்ட். ஆன்மா வரைக்கும் நிற்கும், ஆன்மா வரைக்கும் ஓரளவுக்கு கான்செப்டில் இருக்கும். ஆனால் உயிருக்குள்ளே நீங்கள் போகும்போது இது வரவே வராது. ஏன்னா ஆன்மா கூட நிதானமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உயிருங்கிறது வந்து நிற்கிறதுக்கு ஒரு இடம் கிடையாது, அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். அந்த உயிராக தான் நீங்கள் இருக்கீங்கிறக்காண்டி தான் இந்த பதிவு உங்கள்கிட்ட பதிகிறோம். இது ஆன்மாவும் கிடையாது, மனசும் கிடையாது, உடம்பும் கிடையாது, நீங்கள் தான் உயிர் பார்த்தோம். ஆனால் அதை கொஞ்சம் மதிக்க வேண்டியது இருக்குது. அந்த மதிச்சிட்டிங்கன்னா அந்த உயிர் உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம், நோய் இல்லாமல் வச்சுக்கிறோம். எந்த வயசு வரைக்கும் நம்ம வாழணுமோ அந்த வயசுக்கு வரைக்கும் வாழலாம். பார்த்து உள்ளே சரி பண்ணுங்க, எல்லாம் வெளியில் சரியாயிடும். வெளியில் ஓரளவுக்கு தான் நீங்கள் சரி பண்ண முடியும் பார்த்து. இன்றைக்கி வர்ற நோய்கள்லாம் எதில் வருதுன்னு நினைக்கிறீங்க? மனநோய் தான் அதிகமாக வருது பார்த்து. மனதில் இருந்தால் நோய் வெளியில் வருது, உள்ளே இருந்தால் வெளியில் இருந்தான்னு பாருங்கள். அந்த உயிரை நீங்கள் சரியாக வைங்க, அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுங்க, அதை மரியாதை செலுத்துங்க. அது உடம்பு தாங்கியிருக்கு. உயிரை கருதாங்கன்னா இந்த உடம்பு உடம்புக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்கணுமா? நம்மளை நம்ம என்றைக்காவது வணங்கியிருக்கோமா? எத்தனையோ பெரியவங்களை பார்த்து நம்ம வணங்குறோம். ஆனால் அந்த உயிர் இருக்க அந்த உடம்பு என்றைக்கா நம்ம வணங்கியிருக்கோமா? வாய்ப்பு இருந்தால் ஒன்று செஞ்சு பாருங்கள். நீங்கள் தனியாக இருக்கும்போது உங்கள் காலை நீங்களே தொட்டு கும்பிடுங்க, குனிஞ்சு அந்த வட்டம் பூர்த்தி ஆகிற நீங்களே பார்க்கலாம். பார்த்து உங்களை அறியாமே ஒரு எனர்ஜி உள்ளே ஃபார்ம் ஆகும். ஏன்னா வட்டம் இப்போ தனித்தனியாக நிற்கிது, ஒன்றா இணையலை நம்ம உடம்பு வந்து. இந்த உடம்புக்குள்ளே உயிர் இருக்கனால கண்டிப்பாக உயிரை நம்ம மதிச்சாகணும் பார்த்து. இந்த உடம்புகையும் நம்ம மதிச்சாகணும். ஏன்னா அது த கருதாங்கி இருக்குது. இறைவனை கருதாங்க, உயிரை கருதாங்கி இருக்குது. இறைவன் அதில் இருக்கான். அந்த உயிர் இல்லாமல் கடவுள் கிடையாது. நீங்கள் கடவுளை வழிபடுறீங்க அப்படின்னா கூட உயிர் வேணும். நீங்கள் நீ கோயிலுக்கு போகிறீங்க, வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா உயிர் இல்லாமல் எப்படி பண்ணுவீங்க? உயிர் இல்லாமல் கோயிலுக்குள்ளே நீங்கள் உங்களை அலோவ் பண்ண விட்டுருவாங்களா? அப்போ உயிருக்கு தான் மரியாதை இருக்குது. இன்னொரு கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ குழந்தைய இறந்துடுறாங்க, அழுகுறாங்க, எல்லாரும் சேர்ந்து அழுகுறாங்க, இப்படி ஆயிடுச்சே, செஞ்சுட்டாங்களே, அப்படி ஆகிப்போச்சு, நம்ம நிலமை இப்படி ஆயிடுச்சுன்னு அழுகுறோம். நீங்கள் வச்சிருக்கிறது உடம்பு மேலேயா உயிர் மேலேயா? நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமையே உங்கள் உடம்பு மேலே கிடையாது, தெரிஞ்சோ தெரியாமல் உயிர் மேலே தான் பாசம் வச்சுருக்கீங்க. உடம்பு மேலே வச்சுருந்தா நாலு நாளைக்கு வீட்டில் வச்சுருந்தா அனுப்பலாமே, முடியுமா?
இவ்வளோ அன்பாக பார்த்த கணவனையும் குழந்தையும் வீட்டில் வச்சுக்க முடியுதா? மனைவியும் இறந்த ஒரு நாளுக்குள்ளே அவசரம், அவ்வளோ அவசரம் எதுக்கு? காரணம் என்னன்னு தெரிஞ்சோ தெரியாமல் நீங்கள் வச்சுருக்க பிரியம் பூராமே, அன்பு பூராமே, பாசம் பூராமே உயிர் மேலே தான் வச்சுருக்கீங்க. அதனால தான் உயிர் பிரிஞ்ச உடனே எடுத்துடணுங்கிறீங்க உடம்பு. இப்போ என்ன தான் பெத்த தாய் ப பிள்ளை இறந்துச்சுன்னா வச்சுருப்பாளா நாலு நாளைக்கு? அப்போ மதித்தது எதுன்னு நீங்கள் பாருங்கள், உயிராக தான் இருக்கும். ஆனால் அதை மரியாதை இல்லாமல் மதிப்பு இல்லாமல் நம்ம வச்சுருக்க தான் வேதனையாக இருக்குது. இப்போ நம்ம பேசும்போது கூட உயிரை நம்ம நினைக்கிறோமான்னு பாருங்களேன். அவ்வளோ எளிமையாக நமக்குள்ளே பயணம் பண்ணிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கு. அது மூக்கு அடைக்கும் போது தான் தெரியுது மூச்சு விட்றோங்கிறது அப்படி இருக்குது. இந்த ஆன்மா அப்படிங்கிற விஷயம் என்னன்னு கேட்டோம்னா, அப்போதே சொன்ன மாதிரி உயிருக்கு சம்மந்தம் இல்லை. ஆன்மாவுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய எண்ண பதிவுகளை திருப்பி வந்து ரீகால் பண்ணி தரும். அடுத்த ஜென்மத்தில் வந்து என்ன ஆசைப்பட்டீங்களோ, என்ன மாதிரி இருந்தீங்களோ அதெல்லாம் சரியும். அதனால தான் சில இடங்களில் நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, இவங்க தாத்தா செய்ய வேண்டியதை இவங்க அப்பா செய்ய வேண்டியதை இந்த பையன் செஞ்சிட்டான்னு சொல்லுவாங்க. அவங்க அடைய வேண்டியதை அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது. இந்த ஆன்மா தான் இந்த ட்ராவல் ஆகும். இது உயிருக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பார்த்து அந்த ஆன்மா வந்து துடிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, அதனால தான் பெரியவங்க சொல்கிறது ஆன்மா கொஞ்சம் அமைதியாகட்டும், சாந்தி அடையட்டும்னு ஆன்மாவுக்கு தான் சொல்கிறாங்க. ஆன்மா வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டோம்னா, அது செயல்பாட்டுல பூரா அதுதான் பார்த்து இயக்கம் வந்து இதுதான், உயிர் தான். அதை அப்ளை ப்ரெசண்டில் நீங்கள் கொண்டு வர்றது பூரா ஆன்மாவுடைய வேலை தான். அது மனசு வந்து கொஞ்சம் துணையாக இருக்கும் பார்த்து. உடம்புக்கு அது செயல்பாடுக்கு ஒரு உடம்பு வேணும்ல, அதுக்கு அந்த உடம்பு பார்த்து வாகனம் மாதிரி தான் அந்த உடம்பு. ஆனால் இப்போ பாருங்களேன், உடம்பு அனுபவிக்கிறத விட ஆன்மாவுடைய ஆசையை தான் நம்ம நிறைவேற்றிக்கிட்டே இருக்கோம் பார்த்து. ஆன்ம ஆசை தான் நிறைவேறுது. இது மனசுக்கோ உடம்புக்கோ கூட சம்மந்தம் கிடையாது. அது அமைதியாகும் போது தான் இந்த பிறப்பை வந்து கட் பண்ண முடியும். மனசுலையும் உடம்புலையும் பிறப்பை குறைக்கிறது கஷ்டம் பார்த்துங்க. ஆன்மாவில் நீங்கள் திருப்தி அடைய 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 ஆட்டோமேட்டிக்காக பிறப்புகள் குறைஞ்சிக்கிட்டே போய் நில் நியூட்ரலில் வந்து நின்றும் பார்த்து. அப்புறம் உயிர் எப்பயும் பிரபஞ்சத்தோட மிக்கில் இருக்கும். எப்பெல்லாம் இந்த பிரபஞ்சம் ஒரு மனிதனை, ஒரு மாமனிதனை உருவாக்கணும்னு நினைக்குதோ அப்போல்லாம் ஒரு ரமணராகவோ ஒரு ராமகிருஷ்ணரோ ஒரு வள்ளலாரோ திருப்பி ஜனிச்சு வர்றாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அதனால தான் அவங்க நீட்டில் இருக்க முடியுது. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், யோசிச்சு பாருங்கள் ஒரு விஷயத்த, எல்லாத்தையும் வேறு கேட்டு பாருங்கள். எல்லா மனிதன் மாதிரி ஏன் அவங்க இல்லை? அவங்களும் ஒரு மனிதனாக தான் பிறக்கிறாங்க, ஒரு தாயோடைய கருவறையிலேருந்து தான் வர்றாங்க. ஏன் நம்ம மட்டும் இப்படி இருக்கோம், அவங்க ஏன் அப்படி இருக்காங்க? அந்த ஆன்மா சுத்த ஆன்மாவாக இருக்குது பார்த்து. அந்த சுத்த ஆன்மாவாக இருக்க கண்டு தான் அது அப்படி பிறக்குது. அந்த ஒரு ஜென்மமும் அந்த மாதிரி ஒரு பிறப்பு இறைவன் கொடுக்குறாங்க பார்த்து. இவங்களாம் தேர்ந்தெடுத்து வர்றாங்க. இப்போ நம்மளாம் பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு இல்லாமல் இறக்குறதுனால தான் நம்ம விழிப்புணர்வு இல்லாமல் பிறக்கிறோம் பார்த்து. இவங்க விழிப்புணர்வோடு இறந்ததுனால தான் இவங்க விழிப்புணர்வோடு பிறக்கிறாங்க பார்த்து. இறக்கும்போது நம்ம விழிப்புணர்வோடு இருக்கோம். சொல்லுவாங்க, குணசேகர ஆழ்வார் கூட சொன்னார், இறக்கும் போது கூட சொல்லும் போது சொல்ல முடியாது என்னால், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் நமோ நாராயணான்னாராம்.
இந்த அட்வான்ஸ் புக்கிங்கெல்லாம் இங்கெல்லாம் நடக்காது இந்த பிரபஞ்சத்தில் பார்த்து. உங்கள் ஆறுதலுக்கு வேணால் அவர் சொல்லியிருக்கலாமே தவிர உண்மையாக இருக்க வாய்ப்பு இல்லை பார்த்து. நீங்கள் இறக்கும் போது எந்த நிலையில் இருக்கீங்களோ அதுதான் அடுத்த ஜென்மத்துக்கான பிறப்பு நிலை பார்த்து. இப்போ ஒரு வேலை பார்க்குறீங்க, அரைகுறையாக வச்சுட்டு போயிட்டீங்க. அடுத்த நாள் வந்து காலையில் அந்த வேலையை முடிச்சா தானே அது நில்லாகும். இல்லாட்டி அது வெயிட்டிங் தான் பார்த்துக்கு. அது முடிக்கிற வரைக்கும் உங்கள் மனசு விடாது, செய்யணும் செய்யணும் செய்யணும்னு சொல்லும். இது மாதிரி தான் ஒரு ஜென்மத்தில் நீங்கள் நிறைவேறாது, வெயிட்டிங்கில் இருக்கும். அடுத்த ஜென்மத்தில் அது தொடர்ந்துரும் பார்த்து. இது எந்த நிலையில் நடக்குதுன்னா மனநிலையில் கிடையாது, உடல்நிலையில் கிடையாது, உயிர் நிலையில் கிடையாது, ஆன்ம நிலையில் மட்டும்தான் அது நடக்கும். அது இந்த ஆன்மா தான் ஒன்று ஒன்று ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துக்கிட்டே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டே இருக்கும் பார்த்து. இந்த ஆன்மா நீங்கள் சாந்தி அடையாத வரைக்கும், சாந்தி படுத்தாத வரைக்கும் இந்த ஜென்மங்கள் தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும் பார்த்து. அதனால தான் பெரியவங்க சொல்கிறது ஆன்மா கொஞ்சம் சாந்தி அடையட்டும். சிலவங்க சொல்லுவாங்க ஆன்மா எப்படி சாந்தி அடையும்? சாந்தியெல்லாம் அடையாது. நீங்கள் சாந்தியை ஆக்கிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு நாள் அமைதியாயிரும். அதெல்லாம் அழிஞ்சு போகிறது கிடையாது. உங்கள் எண்ணங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த பிறப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ ரமணர் அழிக்கிறார், அழிக்கும் போது அந்த ஆன்மாவில் பதிவு இல்லாமல் போயிடுது. அப்போ அந்த ஜென்மம் தொடர முடியாமல் போயிடும். அது நீங்கள் அவிச்ச நெல்லாக மாறிடுங்க, சுட்ட சட்டியாக மாறிடும். குயவன் எவ்வளோ பெரிய திறமையான குயவனாக இருந்தாலும் அந்த சட்டியை திருப்பி உருவாக்க முடியாது. சுட்ட சட்டியை எவ்வளோ பெரிய விவசாயியாக இருந்தாலும் அவிச்ச நெல்லை எப்படி விளைய வைக்க முடியும்? இறைவனுக்கு வேலை வைக்காதீங்க, எண்ணங்களை அழிங்க, இறைவனுக்கு ஓய்வு கொடுங்க. இதன் மூலமாக உங்கள் எண்ணங்களை அழிக்கிற மூலம் இறைவனுக்கு இறைவனுக்கு வேலை இல்லாமல் ஆக்குங்கிறேன். அவன் பாட்டுக்கு ஏகாந்தமாக இருக்கட்டும், அதில் நம்மளும் கலந்துருப்போம். இதுதான் உண்மையான ஆன்மாவுடைய தன்மை பார்த்துக்கணும். ஆனால் உயிரை மதிப்போம், செழுமையாக வாழ்வோம். நன்றிகள் பல.